கெடா குலிம் படாங் மேஹாவில் உள்ள MBI டேசாக்கு எனும் இடத்தில் கடையொன்றில் களவாடியதாக நம்பப்படும் 4 இந்திய ஆடவர்களில் மூவர் பிடிபட்டனர். மேலும் ஒருவர் தப்பியோடிவிட்டதாக போலீஸ் துறை தெரிவித்தது. இச்சம்பவம் தொடர்பில் திரு என்று அழைக்கப்படும் ஓர் ஆடவரை போலீசார் தேடி வருவதாக குலிம் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் அஜி ஜுல்கிஃப்லி அசிசான் தெரிவித்தார். பிடிபட்டவர்களில் ஒருவருக்கு 14 குற்றப்பதிவுகள் இருப்பதாக அவர் கூறினார். கடந்த நவம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 6:30 மணியளவில் MBI டேசாக்கு கடைப்பகுதியில் 45 வயது பாதுகாவலர் ஒருவர் அவ்விடத்தில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த வேளையில் பாரிஸ் டிவைன் எனும் கட்டிடத்தின் பின்புறத்தில் சாம்பல் நிற ஹோண்டா சிவிக் வாகனம் ஒன்று சந்தேகத்திற்குரிய நிலையில் நிறுத்தப்பட்டதை கண்டுள்ளார். அவ்வாகனத்தில் இருந்து 4 இந்திய ஆடவர்கள் ஆயுதங்களுடன் இறங்கி கடையின் பின்புற கதவை உடைத்துள்ளனர். அப்போது பாதுகாவலர் தனது நண்பர்களை உதவிக்கு அழைத்து கடைப்பகுதிக்குள் நுழைந்த நால்வரையும் பிடிக்க முயற்சித்துள்ளார். அதேவேளையில் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்துடன் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்துள்ளார். அவ்விடத்திற்கு விரைந்த போலீஸ் துறையினர் மூவரையும் வளைத்து பிடித்துள்ளனர். ஒருவர் அவ்விடத்தில் இருந்து தப்பியோடிவிட்டார் என்று சூப்பரிண்டென்டன்ட் ஜுல்கிஃப்லி குறிப்பிட்டார். பிடிபட்ட 24க்கும் 32க்கும் இடைப்பட்ட வயதுடையவர்களில் இருவர் போதைப்பொருள் உட்கொண்டிருப்பது தெரியவந்தது. இவர்கள் குற்றவியல் சட்டம் 451 பிரிவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகின்றனர் என்று சூப்பரிண்டென்டன்ட் ஜுல்கிஃப்லி தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.